தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு.
ஹலீஃபா எம் சிராஜுத்தீன் ஹக்கியுல் காதிரி அண்ணன் அவர்களை அன்புடன் வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நம்முடைய அரபு கல்லூரியில் நடக்கும் முப்பெரும் விழாவிற்கு விழாவினை தலைமையேற்று நம்ம எல்லோரும் சிறப்பிக்க வந்திருந்த வந்திருக்கின்ற எங்களுடைய உயிரிலும் மேலான ஷைக் நாயகம் சங்கைக்குரிய ஜமாலியா சையீது யாசின் அலி மௌலானா பிஇ எம்பிஏ அல் ஹசனியுல் ஹுசனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களை வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். அடுத்து இந்த முப்பர விழாவிற்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கும் கோவை ஆலிம் மௌலவி அல் ஹாஃபிஸ் ஏ கே ஏ ஷர்ஃபதீன் பைஜி ஹக்கியுல் காதரி ஆலிம் ஹஸ்ரத் அவர்கள், நிறுவனர் ஜாமியா அல் அஷஜரத்துன் தையிபா ஃபி தௌவத்துல் இஸ்லாமியா பெண்கள் அரபுக் கல்லூரி கூத்தாநல்லூர் அவர்களையும், அபுல் பயான் அபுத்தா அபுத்தலாயில் அல் ஹாஜ் அல் ஹாஃபிஸ் மௌலவி doctor M Sheikh Abdullah Jamali M A P H D Hazrat அவர்கள், தலைவர் சுனத் வல் ஜமாத் பேரியக்கம் மற்றும் ஆலோசகர் மதரசத்துல் ஹசைனி ஃபி ஜாமியா யாசின் அரபுக் கல்லூரி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். அடுத்து கலீஃபா ஆலிம் புலவர் எஸ் ஹுசைன் முகமது ஆலிம் ஹக்குவில் காதிரி மன்பை ஹசரத் அவர்கள், தலைவர் ஏகத்துவ விஞ்ஞான சபை இந்தியா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். மேலும் இந்த மேடையில் சிறப்பான பாடலை பாடிய கலீஃபா தம்பி முஸ்தபா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த சிறப்பான விழாவிற்கு வாழ்த்துரை வழங்க இருக்கும் நம் மதரசத்துல் ஹசனி நம் மதரசாவின் தலைவர் சயீது முகமது ஆலிம் மிஸ்பாஹி அவர்கள் ஹக்கீல் காதிரி அவர்களையும், மௌலவி ஏ அப்துல் ரஹ்மான் ஆலிம் குஸ்ஸி ஹசரத் அவர்களையும், அடுத்து ஜே முகமது ஹனஃபி ஆலிம் யாசினி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். மேலும் இந்த சிறப்பான மஜ்லிஸில் முதன் முதலாக கிராத் ஓதிய வி எம் முகமது ஜக்கரியா ஆலிம் யாசினி அவர்களையும், வஹதத்துல் உஜூத் பாடிய ஏ அப்துல் ஹமீத் ஹக் மாணவர், ஐந்தாம் ஜும்ரா மாணவர், அடுத்து என் முகமது முஷ்தாக் நாலாம் ஜும்ரா மாண மாணவர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நம்முடைய அவுனியா உலக அமைதி அறக்கட்டளையின் செயலாளர் ஜனாப் எஸ் ஐ தௌலத் பி ஏ ஹக்வில் காதிரி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றேன். என்னை இந்த வரவேற்புரை வாசிக்க அனுமதித்த உங்கள் அனைவரையும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த சிறப்புமிக்க கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் கலிஃபா பெருமக்களையும் ஆன்ம சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.